Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வீரா மாறனை வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, தயவு செஞ்சு நீ எழுதி கொடுத்து மாறனை வெளியே எடுத்துருமா, பாவம் புள்ள எப்படி அடி வாங்குது பாரு, அதை என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னு கெஞ்சி கேட்பாங்க. அதை கேட்ட வள்ளியும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் யோசிச்சுட்டே இருக்கும்போது அதுக்குள்ளேயே இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரனுக்கு கால் பண்ணிவிட்டு, உங்கள் மருமகளே உங்கள் புள்ளையை வெளியே எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ராமச்சந்திரன், நான் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு வருவாங்க. இங்கே வீரா நிற்கிறத பார்த்துட்டு ராமச்சந்திரன், இன்னும் எதுக்கும்மா இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, அவன் உன்னை பண்ணதெல்லாம் போதாதா, நீ வாமா அவனை வெளியெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, என்னென்ன பேசுகிற நீ, அவளே வந்துட்டு சம்மதிச்சு எடுத்தா கூட நீ வேண்டாம் சொல்லிடுவ போல இருக்கு, பாவம் புள்ள எப்படி அடி வாங்கிட்டு இருக்கு, நீ எல்லாம் ஒரு அப்பாவா, இந்த மாதிரிலாம் நீ பண்ணலாமா அப்படின்வாங்க. உடனே ராமச்சந்திரன் வள்ளிக்கிட்ட பேசாம, இங்கே பாருமா என்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம் சொல்லி, எனக்கு வர கோவத்துக்கு உன்னையும் பிடிச்சி உள்ள போட்டுருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட வள்ளி அப்படியே ஷாக்காய் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ வீரா வந்து, இல்லை சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாறனையும் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கி வெளியே கூட்டிட்டு வந்துருவாங்க. அப்போ ராமச்சந்திரன் என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவாங்க. அப்போது மாறன் கிட்ட வள்ளி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அது நிற்கிறா பத்தியா, அவள் இல்லாமல் நீ வீட்டுக்கு வரக்கூடாது, எப்படியாச்சும் அவளையும் நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்வாங்க. அப்போ மாறன் வள்ளி கிட்ட, போ போ உன்னை விட்டுட்டு போயிடுவாரு, அப்புறம் ஆட்டோக்கு வர செலவு பண்ணணும், நீ உடம்ப பார்த்துக்கூட, யாருன்னா இருந்தால் உன்னை பார்த்துக்க நல்லா இருக்கும், என் பிள்ளைய வர நான் தனியாக விட்டுட்டு போக போகிறேன், அவன் தனியாக என்ன பண்ண போறான்னு தெரியவே இல்லைன்னு புலம்பி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் வீராவை பார்த்துட்டு, நீயும் வாமா என் கூட, நான் உன்னை வீட்டில் விட்டுடுறேன் அப்படின்வாங்க. அதுக்கு வீரா வந்துட்டு, இல்லை சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ராமச்சந்திரன் வள்ளி கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே பாட்டு பாடின்னு மாறனும் போவாங்க. என்ன அடி வேற செமையாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீரா வந்து நேராக மாறனை பார்த்துட்டு இங்கே வா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. மாறனும் ரொம்ப சந்தோஷமா வீரா கிட்ட போயிட்டு, என்ன டார்லிங் எதுக்காக வர சொன்னீங்க, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே வீரா வந்து, நானே வந்து உன்னை ரிலீஸ் பண்ணிட்டேன், அதனால உன் கூட சேர்ந்து வாழ்வன் மட்டும் நீ நினைக்காத, அது இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. அதை கேட்ட மாறனும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. வீரா வீட்டுக்கு போவாங்க. அப்போ கண்மணி வீரா கிட்ட, அவனுக்கு ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் கூடவே வீட்டுக்கும் நீ கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே வீரா திரும்பி பார்த்துட்டு மாறன் கிட்ட போயிட்டு, ஏய் உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாது, இப்போ எதுக்காக நீங்கள் வந்த, நான் தான் உன்னை அப்போவே போன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் இல்லைன்னு வந்து மாறன் சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பார் மாறா, நீ எத்தனை நாள் இங்கே இருந்தாலும் நான் மனசு மாறவே மாட்டேன், நீ என் பக்கத்தில் கூட வர முடியாதுன்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கண்மணி நேராக மாறன் கிட்ட போயிட்டு, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, தேவையில்லாமல் இங்கே நின்றுட்டு இருக்காதுன்னு கோவமாக பேசிட்டு போயிடுவாங்க. இப்போ வீராவோட அம்மாவும் வந்துட்டு மாறன் கிட்ட, நீங்கள் இங்கே நிற்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க, அவங்க மனசு மாற மாட்டாங்க அப்படின்னு. அப்போ கண்மணி வந்துட்டு, அம்மா அவன்கிட்ட என்ன பேச்சு, எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பிருந்தா மாறனை பார்த்துட்டு, நீங்கள் வாங்க மாமா அப்படின்னு வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. உடனே கண்மணி, நான் தான் உன்னை உள்ளே போன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. மாறனும் வந்து பிருந்தா கிட்ட, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்மணி அவங்க அம்மாவையும் பிருந்தாவையும் இழுத்துட்டு உள்ளே போயிடுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.